ஹாய் கைஸ், வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உலகத்தில் நாம் எதை தேடி ஓடிட்டு இருக்கோம்? பணம். அந்த பணத்தை சேமிக்க, அந்த பணத்தை பெருக்க நாம் என்ன பண்ணியிருக்கோம்? பணக்காரர்கள் மட்டும் ஏன் பணக்காரர் ஆகிட்டே போகிறாங்க? ஏழைகள் மட்டும் ஏன் ஏழை ஆகிட்டே போகிறாங்க? நடுத்தர மக்களால் ஏன் இன்னொரு ஸ்டெப் மேலே வர முடியல? நம்மளால் மட்டும் ஏன் பணக்காரர் ஆக முடியல அப்படின்னு கவலையாக இருக்கா? கவலைப்படாதீங்க, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போ. சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களும் மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களும் அவங்க பணத்தை சரியான முறையில் நிதி திட்டம் போட்டிருந்தால் அவங்களும் பணக்காரர்கள் ஆக முடியும். அவங்க கோலை அச்சீவ் பண்ணவும் முடியும். பண விஷயத்தில் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டியது budget. பட்ஜெட்னா என்ன? budget நம்ம எப்படி போடுறது? ஃபஸ்ட்டு நமக்கு வருமானம் எப்படி வருது, அந்த பணம் எப்படி செலவாகுதுன்னு பார்த்து ஒரு நோட் புக்கில் ஒரு பட்ஜெட்டை தயாரிக்கணும். முதல்ல வருமானத்தை பார்க்கலாம். வருமானம் எப்படியெல்லாம் நமக்கு வரும்? நம்ம வேலைக்கு போய் கிடைக்கும் சம்பளம், இல்லை வீடு கட்டி வாடகை மூலயமா கிடைக்கும் வாடகை பணம், இல்லையா நம்ம ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக் வாங்கியிருந்தால் அதுலேருந்து கிடைக்கும் டிவிடெண்ட்ஸ், இதையெல்லாம் நம்ம வருமானமாக எடுத்துக்கலாம். வருமானம்னு ஒன்று இருந்தால் செலவுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். செலவுன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம சொல்ல வேணும், விண்ணை முட்டும் விலைவாசி, car loan, bike loan, home loan, மளிகை ஜாமான், கரண்ட் பில்லு, குழந்தைங்க எஜுகேஷன், மெடிக்கல் செலவு, கிரெடிட் கார்டு பில்லு, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சரி வாங்க பணத்தை எப்படி சேமிக்கலான்ட்டு பார்க்கலாம். 50-30-20 rule கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படாதவங்களுக்கு இந்த வீடியோ. நம்ம வருமானத்தை ஃபஸ்ட்டு மூணாக பிரிக்கணும். 50% நம்ம தேவைக்கும், 30% நம்ம விருப்பத்துக்கும், 20% நம்ம சேமிப்புக்கும். உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா இருக்குன்னா 5,000 ரூபா நம்ம தேவைக்கு எடுத்துக்கணும், 3,000 ரூபா நம்ம விருப்பத்துக்கும், 2,000 ரூபா நம்ம சேமிப்புக்கும். தேவை நம்ம அன்றாட செலவு, நம்ம மேலே சொன்ன மாதிரி கரண்ட்டு பில், மளிகை ஜாமான், குழந்தைகள் எஜுகேஷன், மெடிக்கல் செலவு, வீட்டு வாடகை, இது எல்லாம். ஒரு மனிதன் இது இல்லாமல் இருக்க முடியாது. விருப்பம், நம்ம வீக்லி ஆர் மந்த்லி ஒரு மூவிக்கு போகிறது, ஃபேமிலியாக வெக்கேஷன் போகிறது, நமக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த 30% நம்ம வச்சுக்கிறணும். சேமிப்பு, இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வருமானத்தில் ஒரு 20% நம்ம சேமிக்கிறோன்னா நம்ம காலமெல்லாம் கஷ்டப்பட வேண்டியது தான். சேமித்தா மட்டும் போதாது, சேமித்த பணத்தை க்ரோ பண்ண, அதாவது வளர வைக்கணும். நம்ம குழந்தைகளுக்கும் சேமிக்கும் பழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். இளமையில் சம்பாதிக்கிற பணத்தை சேமிக்கலைன்னா முதுமையில் நம்ம கஷ்டப்பட வேண்டியது தான். எமர்ஜென்சி ஃபண்ட், நம்ம எல்லாருமே ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை உருவாக்கி வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த எமர்ஜென்சி ஃபண்டு எதுக்குன்னா, நம்ம வருமானத்தில் குறைந்தது 6 அல்லது 8 மாத சம்பளமாவது இருக்கணும். இது எதுக்குன்னா, நமக்கு வேலை இல்லாமல் போச்சுன்னா நம்மளோட செலவுகளை சந்திக்க இந்த பணம் தேவைப்படும். உதாரணத்துக்கு கொரோனா போன்ற நெருக்கடியான காலகட்டத்தில் நம்ம வேலை இல்லாமல் இருந்திருப்போம். அப்போது இந்த எமர்ஜென்சி ஃபண்டு நமக்கு பெரும் உதவியாக இருந்திருக்கும்.
Term insurance and medical insurance. நம்ம கையில் எப்போயுமே பணம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ பணம் இருக்கும்போதே term insurance and medical insurance எடுத்து வச்சுக்கிற வேண்டியது ரொம்ப அவசியம். Medical insurance எதுக்குன்னா நமக்கும் சரி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் சரி எதிர்பாராத விதமாக ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா அப்போது நம்ம கையில் பணம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. medical insurance எடுத்து வச்சுருந்தோம்னா அதை வச்சு நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம். இது பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ்க்கு அந்த கம்பெனியே அவங்க மெடிக்கல் செலவெல்லாம் பார்த்துக்கிறோம். insurance எதுக்குன்னா ஒரு குடும்பத்தில் எல்லாருமே அந்த குடும்பத்தலைவனை டிஃபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. அவர் ஏதோ ஒரு விபத்தில் மரணம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த குடும்பத்தோட நிலை என்ன? அவர் டேர்ம் insurance எடுத்திருந்தாருன்னா அந்த அமௌண்ட்டை வச்சு அந்த குடும்பம் நல்லபடியாக வாழ முடியும். யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. டேர்ம் insurance ரொம்ப அவசியம். கடனை சமாளிப்பதற்கான வழிகள். நமக்கு தவிர்க்க முடியாத அவசர காலத்தில் மட்டும்தான் கடன் வாங்க வேண்டும். அதுவுமே நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் கடன் வாங்கணும். இல்லைன்னா நம்ம வருமானத்தை வச்சு மட்டும்தான் செலவு செய்யணும். இது போக நிதி பற்றிய தொடர்ச்சியான கல்வி அறிவு வீட்டில் இருக்க எல்லோருக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம budget போடும்போது அவங்களே உட்கார வைக்கணும். நம்ம எல்லோரும் ஒன்றா பணத்தை சேமித்து செலவுகளை குறைச்சா தான் சந்தோஷமாக கடன் இல்லாமல் வாழ முடியும். இதோட நம்ம வீடியோ முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த பெல் பட்டனை டச் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.